அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறு சுவைகள் நம்மளுடைய உணவுல இருக்கணும் அப்படின்றத தான் அப்படி சொல்லுவாங்க. அந்த ஆறு சுவைகள் என்ன அப்படின்னா இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, துவப்பு. இந்த சுவைகள்லாம் ஏன் நம்ம உணவுல இருக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இனிப்பு சுவை நம்ம உணவில் இருக்கும்போது நம்மளுடைய தசைகள் நல்லா வளரும், நினைவாற்றல் அதிகரிக்கும், நம்ம உடலை புஷ்டியாக்கும். தசைகள் வலுப்படுறதுனால நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். புளிப்பு சுவை நம்ம உடம்புல நல்ல கொழுப்புகளை பிரித்து உடம்புல அதை சேர்க்கும். உவர்ப்பு இந்த சுவை சேர்றதுனால உமிழ்நீர் சரியாக சுரக்கும். உமிழ்நீர் சரியாக சுரக்கிறதுனால நம்ம உடம்புல சரியாக ஜீரணமாகும் உணவு. கார்ப்பு, நம்ம காரம்னு சொல்கிறோம்ல, அதுதான் கார்ப்பு. அதை நம்ம உட்கொள்றதுனால நம்மளுடைய எலும்புகள் வலுப்படும். கசப்பு, கசப்புனாலே நமக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனால் கசப்பு சுவையை நம்ம உட்கொள்ளும் போது அது நம்ம நரம்போடைய வேலையை சீராக செய்கிறதுக்கு உதவும். துவர்ப்பு சுவை ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு உதவும். ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, நரம்பு, உமிழ்நீர் எல்லாமே நம்ம உடம்புல சரியாக இருக்கும்போது நம்ம நல்லா ஆரோக்கியத்தோட இருக்கலாம். இந்த அறுசுவையும் நம்மளுடைய உணவில் சரிசமமாக இருக்கணும். எதுவுமே நமக்கு அதிகமாகவும் கூடாது, குறையவும் கூடாது. ஒரு சுவையை மட்டும் நம்ம விரும்பி சாப்பிடக்கூடாது, அது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தராது. அதனால அறுசுவை உணவை நம்ம சாப்பிடணும். இதை தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம சாப்பிட்றதுனால நீண்ட நாள் ஆரோக்கியத்தோட வாழலாம்.